Vazhaipoo Kola Urundai. Vazhaipoo Kola Urundai. வாழைப்பூ உருண்டை கோலா உருண்டைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? மீடியம் சைஸ் ஒரு வாழைப்பூ எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். 500 கிராம் கடலப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம். 250 கிராம் கடல மாவு, 1/4 கிலோ 250 கிராம் வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, காரப்பொடி, தேவையான அளவு உப்பு, 2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய், கருவேப்பிள்ளை. நாம் வாழைப்பூ கோலா உருண்டை செய்யக்குள்ளே பார்ப்போம் வாங்க.
நம்ம வாழைப்பூ கோலா உருண்டைக்கு வாழைப்பூ நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை லேசாக அடுப்பில் ஒரு ஆவி போட்டு கொட்டிக்குவோம். கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்க்குறோம், மஞ்சத்தூள் சும்மா ஒரு ஆவி போட்டு நம்ம எடுத்துட வேண்டியதான் வாழைப்பூவை. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாயை போட்டு சமையல் எண்ணெய் சேர்க்குறோம். எண்ணெய் காயவும் கடுகு சேர்க்குறோம். கடுகு பொரியவும் உளுத்தம்பருப்பு சேர்க்குறோம். உளுத்தம்பருப்பு சேர்க்கவும் 2 மிளகாயும் சேர்க்குறோம். வரமிளகாய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்க்குறோம். அடுத்தது வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்க்குறோம். வெங்காயம் வதங்கவும் நம்ம வாழைப்பூ வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்க்குறோம். இப்போ நம்ம கடல பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே படபடன்னு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதையும் சேர்க்குறோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்க்குறோம். உங்களுக்கு மசாலா வாசம் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பூண்டு சேர்த்துக்கலாம், பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டும் அரைச்சும் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் இன்றைக்கி சேர்க்கலை.
வாழைப்பூ மசாலா கிளறணும் இல்லையா, அதை இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும். வந்து உப்பு போட்டு கொஞ்சோண்டு காரப்பொடி போட்டு பச்சி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். வாழைப்பூ கோலா உருண்டைக்கு அடுப்பில் கடாயில் எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெயும் காஞ்செடுத்து நம்ம இந்த கடல மாவை இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுருக்கோம். பச்சி மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுருக்கோம். அதை இதில் நனைச்சி போட வேண்டியதுதான். இதை மைதா மாவுலேயும் நனைச்சி போடலாம். இப்போ நாம் நனைச்சி போடுறது கடல மாவு, மைதா மாவுலேயும் நனைச்சி போடலாம். இப்போ நம்ம வாழைப்பூ உருண்டை கோலா உருண்டை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது நம்ம உருண்டை.